காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 215. நாலாம் வர்ணத்தின் அனுகூல நிலை. நாலாவது வர்ணத்தவரின் தர்மம் மற்ற எல்லா விதமான சரீர உழைப்பையும் பண்ணுவது. மற்றவர்களுக்கு உள்ள ஸ்டேட்டஸ் சௌகரியம் இவர்களுக்கு இல்லை என்று தோன்றும். ஆனால் இவர்களுக்கு ஆச்சார கட்டுப்பாடுகளை ரொம்ப குறைத்து சுதந்திரமாக விட்டிருப்பதையும் கவனிக்க வேண்டும். இவர்கள் மற்ற எல்லாரை காட்டிலும் திருப்தியாக பகவானுக்கு கிட்டத்தில் இருந்து வந்தார்கள். கலியுகம் மட்டம் இல்லை, நாலாவது வர்ணத்தவர்கள் மட்டம் இல்லை. கலிதான் ரொம்ப உசத்தி, நாலாவது வர்ணத்தவர்கள்தான் ரொம்ப உசந்தவர்கள். கலி சாது சூத்ர சாது என்று சாக்ஷாத் வியாசாச்சாரியர்களே சொல்லியிருக்கிறார். ஏன்? மற்ற மூன்று யுகங்களிலும் தியானம், தபஸ், பூஜை என்று ரொம்பவும் கஷ்டப்பட்டாலே அடைய முடிகிற பகவானை நாம சங்கீர்த்தனத்தாலேயே கலியில் எளிதில் அடைந்து விடலாம். அதனால் கலி சாது என்றார். பிராமணன், சத்திரியன், வைசியன் என்ற மற்ற மூன்று வர்ணத்தவர்களுக்கும் கர்வம் உண்டாக இடம் இருக்கிறது. தங்களை பற்றி அவர்களுக்கு இப்படி ஒரு அகங்காரம் உண்டாகிவிட்டதானால் அப்புறம் ஆத்மா கடை தேர வழியே இல்லை. நமக்கு புத்திவன்மை இருக்கிறது என்று பிராமணனும், நமக்கு அதிகார சக்தி இருக்கிறது என்று சத்திரியனும், நமக்கு பணபலம் இருக்கிறது என்று வைசியனும் அகங்காரப்பட்டு கொண்டு தப்பாக போவதற்கு இடம் இருக்கிறது. நாலாவது வர்ணத்தவனுக்கு இப்படி இல்லை. அடக்க குணத்துக்கு இடமாக இருக்கிறவன் அவன். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்று வள்ளுவர் கூட சொல்கிறார் அல்லவா? அதனால் அவன் சுவாமிக்கு கிட்டேயே இருக்கிறான். அகங்காரம் வந்துவிடக்கூடாது, அதை அழித்து ஜீவனை பகவத் பிரசாதத்துக்கு உரியவனாக பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் மற்ற மூன்று வர்ணத்தாருக்கு வேதத்திலும் வேத காரியங்களிலும் மூன்று கிரேடுகளில் அதிகாரம் கொடுத்திருக்கிறது. அந்த வைதிக கர்மானுஷ்டானங்களை பண்ணுவதானால் அதற்கு நிரம்ப ஆச்சாரங்கள், ஸ்நான பான ஆகார நியமாதிகள் உண்டு. இந்த நியமம் என்ற பத்தியம் இருந்தால்தான் வேத மந்திரம் என்ற மருந்து வேலை செய்யும். ஆச்சாரம் தப்பினால் அபச்சாரம், அது பெரிய பாபம். அதற்காக கஷ்டம் அனுபவித்தாக வேண்டும். அதனால் எப்போதும் அவர்கள் கண்குத்தி பாம்பாக ஆச்சாரங்களை அனுஷ்டித்தாக வேண்டும். நாலாவது வர்ணத்தவனுக்கு இப்படி இல்லை. அவனுக்கு நியமங்கள் ரொம்பவும் குறைச்சல்தான். அவன் செய்கிற உழைப்பே அவனுக்கு சித்த சுத்தி, அதுவே அவனுக்கு வேத கர்மானுஷ்டானம், சுவாமி எல்லாமும். இப்படி அவனுக்கு எளிதில் சித்தி ஏற்படுகிறது. இதனால் தான் சூத்ர சாது என்று வியாசரே இரண்டு கைகளையும் உயர தூக்கி கொண்டு சபதம் பண்ணினார். அவனுக்கு வயிறு ரொம்ப ஆகாரம் கிடைக்காவிட்டால், அவனுக்கு மானத்தை ரட்சிக்க துணி கிடைக்காவிட்டால், அவனுக்கு மழை வெயிலிலிருந்து காப்பாக ஒரு குடிசை இல்லாவிட்டால் அது சமூகத்துக்கு பாபம், ராஜாங்கத்துக்கு பாபம். இந்த வசதிகளை பண்ணித்தர வேண்டும். இதே வசதிகளை இவற்றுக்கு துளி கூட அதிகமில்லாமல் தான் பிராமணர்களும் பெற்றிருந்தார்கள் என்று முன்னே சொன்னதை திருப்பிச் சொல்கிறேன். அதாவது பொருளாதார லெவலில் பக்ஷபாதம் செய்ததாக சொல்லவே கூடாது என்பதற்காக சொல்கிறேன்.